தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திமுக அரசிடம் தான் முன்வைக்கும் எந்த கேள்விக்கும் பதில் வருவதில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று தலைமை செயலகத்தில் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நான்கு ஆண்டு கால Admk ஆட்சியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட அமைக்கப்படவில்லை என மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் கூறியது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதில் கூறிய அவர், சட்டசபையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்த கருத்து உண்மைக்கு புறம்பானது. எனது ஆட்சியில் நாற்பத்தி இரண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களை அமைத்து திறந்து வைத்திருக்கிறேன் என்றார். தொடர்ந்து சட்டசபையில் நடந்தவை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசு அமைத்த ஐம்பத்தி இரண்டு குழுக்கள் என்ன செய்கின்றன என்று வெள்ளை அறிக்கை வெளியிட வலியுறுத்தினோம். நாங்கள் முதலீட்டாளர் மாநாடு குறித்து எழுப்பிய கேள்விக்கு பதில் தரவில்லை. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செலவினம் குறித்த கேள்விக்கும் பதில் அளிக்கவில்லை. நான் எழுப்பிய கேள்விகள் எதற்கும் முதலமைச்சர் பதில் கூறவில்லை. திமுக தேர்தல் அறிக்கையில் பத்து சதவீத வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றார்.